அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு பார்த்தீங்கன்னா வாடகைக்கு வருது. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூம் இருக்குது. ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடும். வீடு ஃபுல்லாக கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. கிச்சன் மாடுலர் கிச்சன் தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசியே இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. விருப்பம் இருக்கவங்க தொடர்பு கொள்ளுங்க. அப்படி எங்களால் ஃபோன் எடுக்க முடியலைன்னா இந்த வீடியோவோட லிங்க்கை வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் கொடுத்துருவோம். வாசல் வடக்கு பார்த்த வாசல். வீடு முதல் மாடி வீடு. கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூம் வந்துடும். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது. Bore water twenty four hours வந்துடும். கரண்ட்டு தண்ணி செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. விருப்பம் இருக்கவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. வாடகை எட்டாயிரரூபா வரும். வீட்டோட லொக்கேஷன் வந்து தினமணி நகருக்கு பக்கத்தில் வரும். மெயின் ரோட்லேருந்து ஒரு முந்நூறு மீட்ரு உள்ளே வரும் வீடு. வீடு உள்ளுக்க தான் இருக்குது. மெயின் ரோட்லேருந்து வீடு நீட்டான வீடு. பைக் பார்க்கிங் அவைலபிள் இருக்குது. கார் நிப்பாட்டோம்னா வெளியே நிப்பாட்டிக்கலாம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். லொக்கேஷன் தினமணி நகர்.